அம்மா ஃபாத்திமா பாபு அவர்கள் கேட்டிருக்கீங்க. ஃபாத்திமா பாபு அவர்களை வணங்குகிறேன். உங்களுடைய அடுத்த கேள்வி, நடப்பது நடந்தே தீரும் என வாழாவிருப்பது சரியா? இல்லை, சரியில்லை. நடப்பது நடந்தே தீரும் என வாழாவிருப்பது சரியில்லை. நீங்க கேக்குறீங்க, நம் முயற்சியினால் விதியை மாற்ற இயலும் தானேன்னு. நிச்சயமாக நம் முயற்சியினால் விதி மட்டும் இல்லைங்க, நம்ம டிஎன்ஏவையே மாற்ற முடியும். எபிஜெனடிக்ஸ், இந்த மரபு மேலாண்மை காட்டுவது என்னவென்றால், நம்முடைய கான்ஷியஸான டெசிஷன்ஸ் மூலமா கான்ஷியஸா நம்முடைய மனத்தையும் எண்ண ஓட்டத்தையும் அமைத்துக் கொள்வதன் மூலமா, நம்முடைய வாழ்க்கை முறையை கான்ஷியஸா டிசைன் பண்ணிக்கிறது மூலமா நம்முடைய டிஎன்ஏவையே மாற்ற முடியும். அதனால நம் முயற்சியினால் விதி மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.